அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை.
அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை.
ராகம் கௌரி மனோகரி, தாளம் ஆதி.
ராகம் கௌரி மனோகரி, தாளம் ஆதி.
ஆரோகணம்.
ஆரோகணம்.
சாரி க ம ப த நி சா. அவரோகணம்.
அவரோகணம்.
சா நி த ப ம க ரி ச. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். கல்லாதான் சொற்காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதவருமணி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதான் ஒப்பும் களியனன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயனா களரணையர் கல்லாதவர். நுண்மான் உலை புழல் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவையற்று. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாது கல்லார் கண்பட்ட திரு. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல்.